கைஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட சேலரி பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆக போகுது. சென்ட்ரல் கவர்மெண்ட் தரமான பிளான் போட்டிருக்காங்க. ஸோ இது விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட் அந்த பதிவில் பார்க்கலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் பென்ஷனருக்கு ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியே வந்திருக்கு. ஜனவரி 2026-லேருந்து 8th pay commission form பண்ண போகிறாங்க. ஸோ இதன் மூலமாக கிட்டத்தட்ட பயங்கரமான சலுகை கிடைக்க போகுது. இந்த வாட்டி ஃபிட்மென்ட் ஃபேக்டர் 2.57-லேருந்து 2.86ஆக இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களாம். இந்த உயர்வுனால குறைஞ்சபட்ச சேலரி பார்த்தீங்கன்னா 18,000-லிருந்து 51,000க்கு மேலே இன்க்ரீஸ் ஆக போக சொல்கிறாங்க. குறைஞ்சபட்ச ஓய்வூதியம் 9,000-லிருந்து 25,000க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க. அதுவாக கூட டிஎன்எஸ் அலவன்ஸு, அப்புறம் house rent allowance, travelling allowance, இது போன்ற அலவன்ஸும் அதிகரிக்கும். இந்த எயித்து பே கமிஷனில் முக்கியமான அம்சம் வந்து ஃபிட்மென்ட் ஃபேக்டர் உயர்வு தான். இது வந்து புதிய சம்பளம், ஓய்வூதியத்தை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு முக்கியமான காரணியாக செயல்படுது. தற்போதைய செவன்த் பே கமிஷனில் இது வந்து 2.57ஆக இருக்குது. செவன்த் பே கமிஷன் 2016-ல் அமல்படுத்தினப்போ குறைஞ்சபட்ச சேலரி பார்த்தீங்கன்னா 7,000-லேருந்து 18,000 இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதே போல் குறைஞ்சபட்சம் ஓய்வூதியம் 3,500-லேருந்து 9,000 இன்க்ரீஸ் பண்ணாங்க. கிட்டத்தட்ட டபுள் மடங்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த ஹிஸ்ட்ரி வைத்து பார்க்குறப்போ ஃபிட்மென்ட் ஃபேக்டருடைய முக்கியத்துவம் ரொம்பவே தெளிவாக இருக்குது. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் பேஸ் பண்ணி தான் உங்கள் சேலரி ஹைக்கி இருக்கும். இதே விஷயமா மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் வந்து ரீசெண்டாக என்ன சொன்னாங்கன்னா, 2026-ல் செவன்த் பே கமிஷன் ஃபார்ம் பண்ணாங்க. அதன் காலம் முடிவடைஞ்சதுனால 2026-ல் 8th pay commission form பண்ணி ஆகணும். இதற்கான பணிகள் பார்த்தீங்கன்னா 2025 இந்த ஆண்டு தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா நியூ பே கமிஷன் ஃபார்ம் பண்ணுறதுக்கான பணிகள் தொடங்கியிருக்காங்களாம். ஏற்கனவே பிரதமர் மோடி பார்த்தீங்கன்னா 8th pay commission form பண்ண ஒப்புதல் கொடுத்துருக்காரு. இருப்பினும் வந்து குழு உறுப்பினர்கள், தலைவர்கள் இது போன்ற முக்கியமான நடவடிக்கை வந்து இன்னும் நிலுவையிலே இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் 2.86 என்ற ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அமலுக்கு வந்துச்சுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய அந்த ஊதிய விகிதங்கள்லாம் பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா லெவல் 1 எம்ப்ளாயீஸ்க்கு சேலரி 18,000-லேருந்து 51,000க்கு மேலே இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க. லெவல் 18-ல் இருக்கக்கூடிய சேலரி பார்த்தீங்கன்னா, அதாவது 2,50,000-லேருந்து 7,15,000 அதிகரிக்கலாம் சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் சேலரி ஹைக்கா கூட டிஎன்எஸ் அலவன்ஸு, வீட்டு வாடகைப்படி, பயணப்படி இது போன்ற கொடுப்பனவுகளும் மறுசீரமைக்கப்படும் சொல்கிறாங்க. அதே போல் பென்ஷனுக்கும் பார்த்தீங்கன்னா 9,000-லேருந்து 25,000 மேலே இன்க்ரீஸ் ஆகும் சொல்கிறாங்க. இது சுமார் பார்த்தீங்கன்னா 186% அதிகரிப்பு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய தேசிய கூட்டமைப்பு ஜென்க் பார்த்தீங்கன்னா இந்த குழுவை வந்து, அதாவது 8th பே கமிஷனுக்கான குழு விரைந்து அமைக்க வேண்டும்ட்டு மத்திய அமைச்சர் ஜிதேந்திரா சிங்குக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. இந்த 8th pay commission form பண்ணுறதுக்கான டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ இதை ரெடியூஸ் பண்ண சொல்லி வலியுறுத்தியிருக்காரு.
ஸோ இதற்கு வந்து அமைச்சர் என்ன பதில் கொடுத்துருக்காருன்னா, 8th pay commission அமைப்பது விஷயமா மாநிலங்கள் கூட ஆலோசனை நடைபெற்று வருதான். விரைவில் அந்த ஆலோசனை முடிஞ்ச அப்புறமா சீக்கிரமாக இது விஷயமா அஃபிஷியலாக அறிவிப்பு வெளிவரும் சொல்லியிருக்காங்க. மத்திய அமைச்சர் சொன்ன இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான அப்டேட்டாக பார்க்கப்படுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா இந்த 8th பே கமிஷனுக்கான அஃபிஷியல் அப்டேட் வரும். கவர்மெண்ட்டோடைய கெசட்லேயும் சீக்கிரமாக வெளியிட போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா, நண்பீஸ்.